ஒரு சிந்தனை ஓட்டத்தை, ஒரு ஒரு தேர்தல் வாக்கு சார்ந்த சிந்தனை ஓட்டத்தை ஒரு தூண்டி விடுற மாதிரி ஒரு ஃபேக்டர் தான் அந்த கூட்டம்ங்கிறது. ஐடியாலஜி சார்ந்த பாலிடிக்ஸாக இருந்தாலும் பொதுமக்கள் மத்தியில் வந்து இன்னைக்கு ஒரு சிந்தனை ஓட்டத்தை தூண்டுறதுக்கு அந்த கூட்டம்ங்கிறது வந்து ஒரு கருவியாக பயன்படுது. வெறும் ஐடியாலஜி மட்டும் இன்னைக்கு வந்து மக்களை சிந்திக்கிறத விட அந்த ஐடியாலஜி கூட சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான கூட்டம் இருந்தால் அடேங்கப்பா இந்த அளவுக்கு இவ்வளோ கூட்டம் வருதா அப்படிங்கும்போது ஒரு மக்களினுடைய பார்வை வந்து இந்த பக்கம் திரும்புறதுக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் naam tamilar katchi வந்து இந்த மாநாட்டை ஒரு பெரிய அளவுக்கு பெருந்திரள் கூடக்கூடிய ஒரு மாநாடாக நடத்தணுங்கிறதுல ஒரு பெரு முயற்சியோடு இருக்காங்க. வந்து இவங்க அந்த naam tamilar katchi ஆகட்டும், ஏன்னா அவங்க தான் இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் தளத்தில் ஃப்ரண்ட் ரன்னர் யாருன்னா naam tamilar தான். மற்ற தமிழ் தேசியவாதிகளெல்லாம் பெருசாக யாருக்கும் தெரியாது. இருந்தாங்கனாலும் பன்னெடுங்காலமாக இருந்தாலும் இன்னைக்கு அரசியல் களம்னு பார்க்கும்போது சீமான் தான் வந்து டார்ச் பேரர் ஒரு இதுக்கு தமிழ் தேசிய கொள்கைக்கு. அப்போ எல்லாருமே வந்து ஒன்றிணையும் போது என்ன ஆகும்னா அதனுடைய பவர் வேற. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி மூணாவது பெரிய கட்சி யார் தமிழ்நாட்டில்?
naam tamilar katchi.
naam tamilar katchi. எப்படி நீங்கள் அந்த கட்சியை புறக்கணிக்க முடியும்? நீங்கள் ஒரு கால நீங்கள் எவ்வளோதான் வந்து ஆயிரம் கைகள் மறைத்தாலும் மாதவன் மறைவதில்லைன்னு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோதான் நீங்கள் வந்து மறைக்கணும் மறைக்கணும்னு நினைச்சாலும் மக்களுடைய ஆதரவு கிடைச்சி நீங்கள் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மூணாவது பெரிய கட்சின்னு வரும்போது நாம் தமிழர்னு ஒரு கட்சி இல்லைங்க தமிழ்நாட்டில் அப்படின்னு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு போக முடியுமா? நீங்கள் முடியவே முடியாதுல்ல. அப்போ அந்த மக்களுடைய செல்வாக்கு உங்களுக்கு கிடைக்கும் போது யாராக இருந்தாலும் இன்னைக்கு இன்னைக்கு மீடியாவில் இருக்கிறவங்க யாரும் மக்கள் விரும்புறதை காமிச்சாகணும், அவங்க வேற வழி கிடையாது. நீங்கள் மக்கள் விரும்புறதை காமிக்கலன்னா அவங்க ரசிக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் அவாய்ட் பண்ணீங்கனாலும் மக்கள் இங்கே விரும்ப ஆரம்பிக்க ஆரம்பிக்க அவங்களுக்கு வாக்கு வங்கி அதிகமாக ஆக media is forced to show இல்லையா? அந்த மாதிரி இந்த தமிழ் தேசிய இயக்கங்களை சார்ந்தவங்களை பூரா ஒன்றா உள்ளார கொண்டு வந்து அவங்கள பூரா தேர்தல் களப்பணியாளர்களாக மாற்றி அவங்களுக்குன்னு சில ரெஸ்பான்சிபிலிட்டி, நீங்கள் இந்தந்த தொகுதிகளை பார்த்துங்க அந்த மாதிரி பிரித்து கொடுத்து அவங்க மேற்பார்வையில் வேலை பார்த்தாங்கன்னா நாம் தமிழர்களுக்கு ஒரு பெரிய அவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சவால்களெல்லாம் ஈஸியாக சந்தித்து பெரிய அளவுக்கு வாக்கு சதவீதத்தை இந்த தேர்தல் எடுக்க முடியும். சட்டசபைக்கும் ஆட்கள் அனுப்புறதுக்கு பிரதானமான வாய்ப்பு இருக்குன்னு தானே நீங்கள் சொல்கிற மாதிரி. இப்போ வந்து அவங்க ரெண்டு கம்பல்ஷன் இருக்குது சீமான் அவர்களுக்கு, நாம் தமிழர் அவர்களுக்கு. ஏற்கனவே ரெண்டு சட்டமன்ற தேர்தல், ரெண்டு பாராளுமன்ற தேர்தல் பார்த்துட்டாங்க. இது அஞ்சாவது தே பொது தேர்தல் அவங்க பார்க்குறது. ஸோ அப்போ வந்து அவங்க
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது சிறப்பு இருந்தார் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரண்ராஜ்.
சார், மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி naam tamilar அறிவிச்சிருக்காங்க. இதில் குறிப்பாக சமீபத்தில் சீமான் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார், பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களை வந்து நம்ம கூட்டி காட்ட வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தார்.
இந்த தேர்தலில் அவரோட அந்த வாக்கு சதவீதத்தை இன்னும் உயர்த்தி காட்ட வேண்டும்ன்ற ஒரு நிர்பந்தமும் அவருக்கு இருக்கு. ஸோ ரொம்ப அக்ரெசிவா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து என்டிக்கு அணுகுறாங்கன்னு சொல்லும்போது நீங்க எப்படி பாக்குறீங்க சார் இதை?
இல்லை, கட்டாயமாக இன்றைக்கி எல்லாமே வந்து இன்றைக்கி அரசியலில் வந்து ஒரு கூட்டங்கிறது வந்து ஒரு பெரிய பிரதானமான ஒரு பேசுபொருளாக ஆயிடுச்சு. அதுவும் விஜய் வந்ததுக்கப்புறம் ஒரு மாநாட்டு கூட்டம்ங்கிறது, ஆளுக்கு யார் எவ்வளோ கூட்டம் வராங்கங்கிறதெல்லாம் அது பெரிய இது. ஆரம்ப காலத்துல இருந்தே இருந்துச்சு கூட்டமெல்லாம் வாக்கா மாறாது அப்படி இப்படின்ட்டு. பட் இருந்தாலும் இன்றைக்கி எல்லா கட்சிக்குமே அந்த ஒரு கூட்டம்ங்கிறது வந்து ஒரு மக்கள் மத்தியில் ஒரு மக்களுடைய மனசில் ஒரு ஒரு சிந்தனை ஓட்டத்தை, ஒரு ஒரு தேர்தல் வாக்கு சார்ந்த சிந்தனை ஓட்டத்தை ஒரு தூண்டி விடுற மாதிரி ஒரு ஃபேக்டர் தான் அந்த கூட்டம்ங்கிறது. அப்போ அவர் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க, நம்ம இந்த மாதிரி மாநாடு நடத்துகிறோம், அதில் வந்து நீங்களாம் தனியாக வந்தால் மட்டும் பத்தாது, எல்லாம் குடும்ப குட்டியோட எல்லாம் வரணும், மாமன் மச்சான் அண்ணன் தம்பிங்கிறத பூரா கூட்டிகிட்டு வாங்க, பெரிய அளவுக்கு நம்ம க்ரௌடு காமிக்கணும் அப்படிங்கிறது. அந்த கம்பல்ஷன் வந்து இன்றைக்கி நாம் தமிழருக்கு இருக்கான்னா கட்டாயமாக இருக்குது, இல்லாமல்லாம் இல்லை. என்னதான் இன்றைக்கி வந்து ஒரு ஒரு கட்டமை, அதாவது வந்து ஒரு அரசியல் ஐடியாலஜி சார்ந்த பாலிடிக்ஸாக இருந்தாலும் பொதுமக்கள் மத்தியில் வந்து இன்றைக்கி ஒரு சிந்தனை ஓட்டத்தை தூண்டுறதுக்கு அந்த கூட்டங்கிறது வந்து ஒரு கருவியாக பயன்படுது. வெறும் ஐடியாலஜி மட்டும் இன்றைக்கி வந்து மக்களை சிந்திக்கிறத விட அந்த ஐடியாலஜி கூட சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான கூட்டம் இருந்தால் அடேங்கப்பா இந்த அளவுக்கு இவ்வளோ கூட்டம் வருதா அப்படிங்கும்போது ஒரு மக்களினுடைய பார்வை வந்து இந்த பக்கம் திரும்புறதுக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் naam tamizhar katchi வந்து இந்த மாநாட்டை ஒரு பெரிய அளவுக்கு பெருந்திரள் கூடக்கூடிய ஒரு மாநாடாக நடத்தணுங்கிறதுல ஒரு பெரு முயற்சியோடு இருக்காங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது வந்து அவங்களுக்கு முக்கியமான மாநாடு தான். நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ வந்து அவங்க ரெண்டு கம்பல்ஷன் இருக்குது சீமான் அவர்களுக்கு, naam tamizhar அவர்களுக்கு. ஏற்கனவே ரெண்டு சட்டமன்ற தேர்தல், ரெண்டு பாராளுமன்ற தேர்தல் பார்த்துட்டாங்க. இது அஞ்சாவது தே பொது தேர்தல் அவங்க பார்க்குறது. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு ரெண்டு ஒன்று நீங்கள் சொன்ன மாதிரி வாக்கு வங்கி ஏறிக்கிட்டே இருக்குது. ஒன்று மூணு ஆறு எட்டுன்னு வந்தது. எனக்கு டபுள் டிஜிட்டை தாண்டி போக வேண்டிய கட்டாயம் ஒன்று. ரெண்டாவது, வெறும் வாக்கு வங்கி போகிறதோட மட்டும் இல்லாமல் அவர்களுடைய ரெப்ரசன்டேஷன் சட்டசபைக்குள்ளார கொண்டு போய் ஆகணும். அது ஒரு எம்எல்ஏவோ அஞ்சு எம்எல்ஏவோ பத்து எம்எல்ஏவோ what ever it is, எப்படியாவது ஒன்று சட்டசபையில் நம்மளுடைய குரல் அங்கே உள்ளார ஓங்கி ஒலிக்கணும். இந்த ரெண்டு கம்பல்ஷன் வந்து பிரதானமாக இருக்கிறதா நான் பார்க்குறேன் நாம் தமிழர்.
குறிப்பா இந்த வேட்பாளர்களை வந்து அந்த மாநாட்டில் அறிவிப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுது. இப்போ வந்து புதுசா ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. தம் தமிழகத்துல உலா வரக்கூடிய பல்வேறு தமிழ் தேசிய கட்சிகள் இயக்கமா இருக்கக்கூடியவங்களோ இல்லை கட்சிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கும் வாய்ப்பு தரப்போறதா, கூட்டணியா இல்லாம நாம் தமிழர் சின்னத்தை வந்து போட்டியிட போறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார் இந்த முன்னெடுப்பு?
இல்லை, இது நாம் ஆரம்பத்துலேருந்தே நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தா இன்றைக்கி வந்து ஒரு தமிழ் தேசியவாதிகளுக்கு உள்ளாரையே வந்து ஒரு ஒற்றுமை இல்லாமல் ஒவ்வொருத்தரும் பல இயக்கங்களாக பல குழுக்களாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. அதில் ஒரு குழுக்குக்கு இன்னொரு குழுக்களை பிடிக்கிறது இல்லை. ஏ முரண்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். ஒரு வீட்டில் வந்து ஒரு ரெண்டு அண்ணன் தம்பி இருக்காங்கனாவே அந்த அண்ணன் தம்பி ஒரு தாய் வயிற்றினுடைய பிள்ளைன்னா கூட முரண்பாடுகள் இல்லையா என்ன, ஏதாவது ஒரு முரண்பாடு இருக்கும். ஆனால் அந்த முரண்பாடுகளெல்லாம் களைஞ்சுக்கிட்டு அவங்களை இழுத்து பிடிக்கக்கூடியது என்னவா இருக்கணும்னா, நம்மெல்லாம் சகோதரர்கள், ஒரு தாயினுடைய பிள்ளை அப்படிங்கிற அது வந்து என்றைக்குமே பிரிஞ்சு போகாத அளவுக்கு அந்த பிணைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாண்டிங். அந்த மாதிரி வந்து இவங்க அந்த naam tamizhar katchi ஆகட்டும், ஏன்னா அவங்க தான் இன்றைக்கி வந்து ஒரு அரசியல் தளத்தில் ஃப்ரண்ட் ரன்னர் யாருன்னா naam tamilar தான். மற்ற தமிழ் தேசியவாதிகளெல்லாம் பெருசாக யாருக்கும் தெரியாது. இருந்தாங்கனாலும் பன்னெடுங்காலமாக இருந்தாலும் இன்னைக்கு அரசியல் களம்னு பார்க்கும்போது சீமான் தான் வந்து டார்ச் பேரர் ஒரு இதுக்கு தமிழ் தேசிய கொள்கைக்கு. அப்போ எல்லாருமே வந்து ஒன்றிணையும் போது என்ன ஆகும்னா அதனுடைய பவர் வேற. சீமான் மட்டும் தனியாக போய் பேசுறதை விட இந்த இயக்கங்கள் சார்ந்து இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து ஒரு தேர்தல் நேரத்தில் வாக்காளர்களாக மட்டும் வந்து நாங்கள் naam tamilar வேட்பாளருக்கு ஆதரவாக வாக்களிக்கிறங்கிறது மட்டும் பத்தாது, அவங்க தேர்தல் களப்பணி செய்யக்கூடிய நபர்களாக மாற்ற வேண்டிய சூழ்நிலையும் சீமான் அந்த கட்டாயமும் சீமான் அவர்களுக்கும் இருக்கு. அவர் வந்து வந்தா வரட்டும் வராட்டி போகட்டுங்கிறதையும் விட முடியாது. அப்போ இது எல்லா இடத்து இது ஏன்னா இப்போ இன்னைக்கு தேர்தல் களத்தில் நின்று சீட்டு ஜெயிச்சாங்கன்னா அது சீமானுக்கு உண்டான வெற்றியாக பார்க்கப்படும். நம்ம ஏன் போய் அதுக்கு மெனக்கடணும் மற்றவங்க கூட நினைக்கலாம். அப்போ வந்து வெற்றி பெற்றாலும் அது நம்மளுடைய வெற்றியாக பொதுமக்கள் பார்ப்பாங்கன்னா அதுக்காக நீங்கள் ஏன் தனிப்பட்ட முறையில் மெனக்கடக்கூடாதுங்கிறது என்னுடைய பார்வை. அப்போ இவங்க அந்த மாதிரி வந்து ஒரு முனைப்பை எடுத்து எல்லா தமிழ் தேசிய இயக்கங்களையும் தமிழ் தேசிய சிந்தனை இருக்கக்கூடிய ஆட்களை பூரா, அது பத்து பேர் கொண்ட குழுவாக இருந்தாலும் சரி ஆயிரம் பேர் கொண்ட குழுவாக இருந்தாலும் சரி, அவங்கள பூரா ஒரு டீமை போட்டு ஒன்றிணைச்சு ஒரு குடை நாம் தமிழருங்கிற குடையின் கீழே கொண்டு வந்து, ஏன்னா இன்னைக்கு பொருத்தமில்லாத ஐடியாலஜி சார்ந்த கட்சிகள் எல்லாம் ஒரு கூட்டணியில் அமையிறாங்க. அது எல்லா கூட்டணியும் இன்னைக்கு வந்து கொள்கை கூட்டணிங்கிறது ஒரு கூட்டணி கூட இந்தியாவிலே கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எங்கேயும் கிடையாது. அப்படி இருக்கும்போது சீமான் அவர்கள் வந்து இங்க தமிழ் தேசியங்கிற கொள்கையை சார்ந்தவங்க தான். ஆனா சின்ன சின்ன முரண்கள், நீங்க அதை பண்ணியிருந்திருக்கலாம் இதை பண்ணியிருந்திருக்க வேண்டியதில்லை, இப்படிப்பட்ட சில முரண்கள் தானே ஒழிய ஒரு சாதாரண நடவடிக்கை சார்ந்த முரண்கள் தான். கொள்கை முரண்கள் பெருசா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி இருக்கிற நீங்க ஏன் வந்து ஒன்றிணையக்கூடாது, ஒன்றிணைக்க வந்து முற்படக்கூடாது? அப்படி முற்பட்டாங்கன்னா இன்னைக்கு சீமான் அவர்களுக்கு பெரிய தேவை என்னன்னா வாக்காளர்களுடைய இதை விட அவங்களுக்கு தேர்தல் கள பணியாளர்களுடைய தேவை அதிகமாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வாக்காளனா இருக்கிறவன் போய் அவன் மட்டும் அவனுடைய ஒரு ஓட்டை மட்டும் போட்டு வந்துடுவான்.
நிச்சயமா
எனக்கு naam tamilar katchi பிடிச்சிருக்கு, சீமானு பிடிச்சிருக்கு, தமிழ் தேசிய கொள்கை பிடிச்சிருக்கு, அதனால நான் ஒரு ஓட்டு போடுறேன். அந்த ஒரு ஓட்டை விட அவனே வந்து களப்பணியாளராக நீங்க மாத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு ஓட்டோடைய நிற்குமா?
எனக்கு இருக்காது.
குறைஞ்சபட்சம் அவன் ஒரு அஞ்சு பேர்த்தனாச்சுக்கு கன்வெர்ட் பண்ணுவானா, பண்ண முடியாதா?
நிச்சயமா
குறைஞ்சபட்சம் ஒரு தனி நபர்னால அவனுடைய அப்பாவோ அம்மாவோ இல்லை வந்து சகோதரர்களோ இல்லை வந்து சொந்தக்காரங்களோ நண்பர்களோ ஒரு நபர்னால ஒரு அஞ் அவன் வந்து ஆத்மார்த்தமா அவன் இந்த கட்சியினோட ஈடுபடுத்திக்கிட்டானா அவனால ஒரு அஞ்சு பேர்த்த மாற்ற முடியாது.
முடியும்.
அப்போ நீங்க ஒரு வாக்கா நீங்க அவங்கள பாக்குறீங்களா இல்ல பல வாக்குகளா நீங்க அவங்கள பா அப்போ வந்து ஒரு தேர்தல் களப்பணியாளர்களா நீங்க மாத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு சுலபம். அப்ப நீங்க வெறும் வாக்காளர்களா இருக்கும்போது அவங்களுக்கு உண்டான வாக்கை மட்டும் அதை போட்டு போயிடுவாங்க. அது அந்த அந்த ஒரு எக்ஸ் ஃபேக்டர் கிடைக்காது, மல்டிப்ளிகேஷன் ஃபேக்டர் கிடைக்காது. ஆனால் இதே அவங்கள களப்பணி செய்யக்கூடிய தேர்தல் களப்ப, ஏன்னா அப்போ அவனும் வந்து இது என் கட்சி என் கட்சி என் கட்சின்னு வந்து அங்கே வந்து தேர்தலை வேலை செய்யும் போது அவனுடைய ஆக்கமும் ஊக்கமும் பெரிய அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி இந்த தமிழ் தேசிய இயக்கங்களை சார்ந்தவங்களை பூரா ஒன்றா உள்ளார கொண்டு வந்து அவங்கள பூரா தேர்தல் களப்பணியாளர்களாக மாற்றி அவங்களுக்குன்னு சில ரெஸ்பான்சிபிலிட்டி, நீங்கள் இந்தந்த தொகுதிகளை பார்த்துங்க அந்த மாதிரி பிரித்து கொடுத்து அவங்க மேற்பார்வையில் வேலை பார்த்தாங்கன்னா நாம் தமிழர்களுக்கு ஒரு பெரிய அவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சவால்களெல்லாம் ஈஸியாக சந்தித்து பெரிய அளவுக்கு வாக்கு சதவீதத்தை இந்த தேர்தல் எடுக்க முடியும். சட்டசபைக்கும் ஆட்கள் அனுப்புறதுக்கு பிரதானமான வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
குறிப்பாக எந்த தேர்தலையும் இல்லாத அளவுக்கு இந்த வாட்டி அவங்களுக்கு ஊடக வெளிச்சம் வந்து நிறைய கிடைக்குது அப்படின்ற ஒரு கேள்விக்கு நேஷனல் மீடியாக்கள் இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா அவங்கள போன்றவங்கள கூட இப்போ சீமான் அவர்களோட விஷயங்களை வந்து வெளியிடுறாங்க. இது தேர்தலில் அவங்களுக்கு கை கொடுக்குன்னு நினைக்கிறீங்களா
கட்டாயமாக. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி மூணாவது பெரிய கட்சி யார் தமிழ்நாட்டில்?
நாம் தமிழர் கட்சி?
naam tamizhar katchi. எப்படி நீங்கள் அந்த கட்சியை புறக்கணிக்க முடியும்? நீங்கள் ஒரு கால நீங்கள் எவ்வளோதான் வந்து ஆயிரம் கைகள் மறைத்தாலும் மாதவன் மறைவதில்லைன்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோதான் நீங்கள் வந்து மறைக்கணும் மறைக்கணும்னு நினைச்சாலும் மக்களுடைய ஆதரவு கிடைச்சி நீங்கள் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மூணாவது பெரிய கட்சின்னு வரும்போது நாம் தமிழர்னு ஒரு கட்சி இல்லைங்க தமிழ்நாட்டில் அப்படின்னு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு போக முடியுமா? நீங்கள் முடியவே முடியாதுல்ல. அப்போ அந்த மக்களுடைய செல்வாக்கு உங்களுக்கு கிடைக்கும் போது யாராக இருந்தாலும் இன்னைக்கு இன்னைக்கு மீடியாவில் இருக்கிறவங்க யாரும் மக்கள் விரும்புறதை காமிச்சாகணும், அவங்க வேற வழி கிடையாது. நீங்கள் மக்கள் விரும்புறதை காமிக்கலன்னா அவங்க ரசிக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் அவாய்ட் பண்ணீங்கனாலும் மக்கள் இங்கே விரும்ப ஆரம்பிக்க ஆரம்பிக்க அவங்களுக்கு வாக்கு வங்கி அதிகமாக ஆக media is forced to show இல்லையா, சீமான் அவர்களை காமிச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அப்போ அந்த ஒரு சூழ்நிலைக்கு அவங்க வந்திருக்கும் போது இனிமேலும் வந்து அவங்க யாரும் அவங்கள புறந்தள்ள முடியாது. இன்றைக்கி நம்மளே பார்க்குறோம், பல விவாதங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி நபர்கள் இல்லாத விவாதங்கள் இல்லைங்கிற அளவுக்கு இன்றைக்கி எல்லா விவாத மேடைகள்லையும் பெரிய அளவுக்கு இன்றைக்கி நாம் தமிழர்கள் வந்து அவங்க பெரிய அளவுக்கு ரீச்க்கு இன்னைக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஸோ குறிப்பாக இப்போ சமீபத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் சார், அதிமுக கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியான ஒன்றா இருக்குது. இவ்வளோ நாட்களாக நாங்கள் தான் உறுதியாக இருக்கோம், நாங்கள் தான் வலுவான கூட்டணி அமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவில் இப்போ பிரச்சனைகள் நீங்கள் சொன்ன மாதிரி காங்கிரஸ் வந்து இழுபறியாக இருக்குது. அத் காங்கிரஸ் திமுகவோட எதிர்ப்பு வாக்குகளை வந்து அதிமுக இது வரைக்கும் மொத்தமாக இப்போ இப்போ எடுத்து வந்து இவ்வளோ காலமாக இப்போ வந்து நாம் தமிழர் வந்து ஆன்டி டிஎம்கே ஓட்டை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. புதிதாக களத்துக்கு வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்களும் திமுகவுக்கு எதிராக அவரோட அக்ரெசிவ் பாலிடிக்ஸ் வந்து பண்ணிட்டு வராரு. ஸோ அந்த ஆன்டி டிஎம்கேன்ற வாக்குகள் வந்து இப்போ ரொம்பவே செதறுவது. இதை வந்து அதிமுக தாக்கு பிடிக்குமான்ற ஒரு கேள்வி இருக்கு. இந்த தேர்தலில் ஒரு ஒரு கட்சியோட ரோல் என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இப்போ சீமான் அவர்களுடைய வாக்கு வங்கி நீங்கள் எடுத்து பார்க்கும்போது வெறும் திமுக பிடிக்காதவங்க மட்டும் இல்லை, அண்ணா திமுக பிடிக்கலைங்கிற வாக்கும், அதாவது இந்த தேச திராவிட கட்சிகளை யாரையும் பிடிக்கலைங்கிறீங்க தான் சீமானுடைய வாக்கு வங்கியாக மாறுது. சரி, இந்த தடவை ஒரு தேர்தலுக்கு வந்து சீமானுக்கு ஒரு ஓட்டு போட்டு பார்ப்போமே, அந்த மாதிரி வாக்கு அவ்வளோ சீக்கிரம் வர்றதில்லை சீமானுக்கு. ஒருத்தர் போய் சீமான நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கிறதுக்கு முன்னாடி பல தடவை யோசித்து சிந்திச்சு முடிவெடுத்து தான் கொண்டு போய் போடுறாங்க. அப்போ சீமானுக்கு வாக்களிக்கிறீங்க ஒரு ஒரு தீர்க்கத்தோட, அண்ணா திமுகவும் வேண்டாம், திமுகவும் வேண்டாம், தேசிய கட்சிகளும் வேண்டாம், நமக்கு வந்து ஒரு மாநில கட்சிகளில் நம்ம மண்ணுக்காகவும் மண் சார்ந்த அரசியலுக்காகவும் இருக்கக்கூடிய கட்சி, சுற்றுச்சூழல்கள் வந்து பாதுகாக்கிறவங்க, இந்த மாதிரி அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகளுக்காக போடுற எங்களுடைய வாக்கு தான் பிரதானம். இப்போ இதே வந்து விஜயனுடைய வாக்கு வங்கின்னு நீங்கள் பார்க்கும்போது என்ன ஆகும்னா, அவர் வந்து வெறும் ஆன்டி டிஎம்கே ஓட்டை மட்டும் எடுக்க போகிறதில்ல.
விஜயனுடைய வாக்கு வங்கி வந்து இளைஞர்கள் ஜாஸ்தியாக இருக்காங்க. இன்றைக்கி இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா சீமான் பக்கமும் இருக்காங்க. போன தடவை அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்தபோது அண்ணாமலை சைடும் போனதை பார்த்தோம். இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்திருக்கும் போது விஜய் அவர்கள் பக்கம் பெரிய அளவுக்கு இளைஞர்கள் இருக்கிறத பார்க்குறோம். பெண்களினுடைய வாக்கு விஜய்க்கு இன்றைக்கி ரசிகர்கள்னா பெண்கள் வந்து பல வயதில் இருக்கக்கூடிய பெண்களும் நம்ம வீட்டில் சொந்த பந்தத்தில் எல்லா இடத்துலையும் பார்க்குறோம். அடுத்தது வந்து மைனாரிட்டி ஓட்டு, எஸ்சி எஸ்டிகள் ஓட்டு. இது வந்து பிரதானமான நாலு பக்கெட் என்னுடைய அனாலிசிஸ் பிரகாரம். இப்போ இந்த நாலு வாக்கு வங்கியை யார் அதிகமாக வச்சுருக்காங்க?
திமுக,
அப்போ இன்னைக்கு விஜய் எடுக்கக்கூடிய வாக்கு வங்கி வெறும் ஆன்டி டிஎம்கே வாக்கு வங்கியா?
டிஎம்கே வாக்கு வங்கியா
டிஎம்கேவனுடைய கோர் ஓட் பேங்க் எடுக்கிறார் அவர். அதுதான் இன்னைக்கு பெரிய பிரச்சனை. அப்போ விஜய் எடுக்கிறது வந்து ஆன்டி இன்கம்பன்சி வாக்கு மட்டும் இல்லை, டிஎம்கேனுடைய கோர் ஓட் பேங்கை எடுக்கிறாரு. அப்போ இன்னைக்கு இளைஞர்கள் வாக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு வயசுக்கு மேலே முப்பத்தொம்போது வயசுக்குள்ளார பார்த்தீங்கன்னா, எஸ்ஐஆருக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டரை சதவீதம், சற்று ஏறக்குறைய நீங்கள் முப்பத்தொம்போது சதவீதம்னு வச்சுக்கோங்களேன். அதில் முப்பத்தி ஒம்பது சதவீதத்தில் பாதிக்கு பாதி தான் இன்றைக்கி விஜய் பின்னாடி இருக்காங்க, மீதி பாதி சீமான் பின்னாடியும் மற்ற அண்ணாமலை பின்னாடி இருக்காங்கன்னு கூட வச்சுங்க. அப்போ முப்பத்தி எட்டுல முப்பத்தி ஒம்போதில் பாதி எவ்வளோ?
பதி பதினைந்து பத்தொன்பது
பதினேழு பதினெட்டு சதவீதம். அப்போ மற்ற இடத்துல இருக்கிறத பூராமே மற்ற வாக்கு வங்கிகள், மற்ற வயதினருடைய வாக்கு வங்கிகளும் இருக்குது. அப்போ இன்னைக்கு பெரிய பிரச்சனையே இன்னைக்கு திமுகவினுடைய கலக்கமே என்னென்னா, விஜய் வரனால அவங்க ஆரம்பத்தில் நினச்சது ஆன்டி டிஎம்கே ஓட்டை வந்து அவர் பிரிப்பார், ஆன்டி இன்கம்பன்சி வாக்கை பிரிப்பார், அதனால் நம்ம வந்து இதே தான் வந்து இந்த நெரேட்டிவை தான் எல்லாருமே செட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸ்ப்ரெட் பண்ணுவார்.
ஏங்க விஜயும் வராருங்க, அவங்க நாளாக பிரிக்க போகிறாங்க, அதனால திமுக தாங்க வரணும். அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அஞ்சு முனை போட்டி, நாலு முனை போட்டி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக கூட்டணி, அண்ணா திமுக கூட்டணி,
naam tamizhar, கமலஹாசன், டி
naam tamizhar, கமலஹாசன் கூட்டணி, ஐயா டிடிவியினுடைய கூட்டணி, ஐந்து முனை போட்டி. அப்போ எதிர்ப்பு ஆன்டி இன்கம்பன்சி வாக்கை பிரிச்சிருக்காங்கிறது அந்த இடத்துல பார்க்கலாம். ஏன்னா வெற்றி வாய்ப்பு வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒரு வாக்கில் தான் திமுக நாற்பத்தி மூணு சீட்டை ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்குது. ஆனால் இந்த இடத்துல என்ன ஒரு சிக்கல்னா, இன்னைக்கு நான்கு முனை போட்டி தான், அஞ்சு முனை போட்டி கூட இல்லை. அதில் இந்த இந்த நம்பிக்கையில தான் திமுக ரொம்ப தடகாத்திரமா இருந்துச்சு. விஜய் வரனால நமக்கு சாதகமாக இருக்கும் சாதகமாக இருக்கும்னு. அதே மாதிரி அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஆட்களும் இதே நேரட்டிவை தான் செட் பண்ணிட்டாரு. ஏன்னா நீங்கள் சொன்னதையே திருப்ப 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 சொல்லும்போது ஆமாம் ஆமாப்பா இப்போ விஜய் வந்து எல்லாத்தையுமே பிரிக்கிறனால திமுக தான் வருமாட்டிருப்பா, திமுக எல்லாத்துக்கிட்டையும் இந்த நேரட்டிவை செட் பண்ணாங்க. ஆனால் இப்போ அவங்க எடுக்கக்கூடிய சர்வேக்கள் எல்லாம் பார்க்க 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 அடிமையத்திலே கை வைக்கிறாரு விஜய். திமுக அவர் எடுக்க போகிற வாக்கு வந்து திமுகவுடைய கோர் ஓட் பேங்க் எடுக்கிறாருங்கும் போது இப்போ இன்னைக்கு நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் உண்டான கூட்டணிக்கு உண்டான வித்தியாசம், கட்சிக்கு உண்டான வித்தியாசம் நாலரை சதவீதம். ஆனால் ஆட்சி இழந்தது எத்தனை வாக்குல? ரெண்டு லட்சம் ஓட்டுக்கும் கீழே.
ஒரு லட்சம்
அப்போ இன்னைக்கு அதிகமான வாக்கு வங்கி திமுகவுடைய வாக்கு வங்கி விஜய் எடுக்கும்போது இது யாருக்கு சாதகமாக முடியும்?
அதிமுக கூட்டணிக்கு.
அதுதான் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பதட்டத்தில் திமுக கூட்டணிகள் இருக்காங்க. அப்படிதான் நான் இந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னுடைய பார்வை இப்படி தான் இருக்குது.
ஓகே சார், அதே மாதிரி ஒன்றுபட்ட பாமக இப்போ அவங்க கூட இல்லை, அன்புமணி பாமக மட்டும் இப்போ ஏடிஎம்கே கூட்டணியில் இணைஞ்சிருக்காங்க. இப்போ ராமதாஸ் அவர்களின் தரப்பு வந்து விஜய் அவர்கள் தான் பேச்சுவார்த்தை நடத்துறாரு அப்படின்னு இப்போ சமீபத்தில் நம்ம பேசிட்டு இருக்கும்போது ஒரு நியூஸ் வெளியாகுது. அது இறுதியாகும் பட்சத்தில் அந்த நியூஸை நீங்கள் முதல்ல எப்படி பார்க்குறீங்கன்றது?
ஆமாம், இன்னைக்கு வந்து திமுகவும் ரொம்ப பிரயாச்சனைப்படுத்திட்டு இருக்காங்க கொண்டு வரணுன்ட்டு.
ராமதாஸ் அவர்களை கூட்டணி
ஏன்னா காங்கிரஸ் இருக்குமா இல்லையான்னு தெரியாது, போயிட்டா என்ன பண்ணுறது, கொண்டு வரணுன்ட்டு.
அங்கதான் சார் ஒரு கேள்வி, திருமாவளவன் அவர்கள் இருக்கும் இடத்துல ராமதாஸ் பொருந்துவாரா?
ஆமாம், அப்போ வந்து இவங்க வர்றதுக்கு அவருக்கும் வாய்ப்பு இருக்குது.
யாருக்கு சார்?
அதாவது ராமதாஸ் பிரியப்படுறாருன்னே வச்சுக்கிட்டா கூட திருமா அண்ணன் அவர்கள் வந்து அதுக்கு உடன்பாடு இல்லை. ஐயா ராமதாஸ் உடன்பாடு இருக்குது, அவங்க வந்து கூட்டணி அவங்க ஆளை வச்சு கூட பேசுகிறாங்க, எல்லாம் நம்மளாம் ஒரே ஆளுங்க தானேன்னு. திருமா அண்ணன் அவர்கள் வந்து தெளிவாக சொல்லிட்டாரு, இல்லை திமுகவை நீங்கள் ஐயா ராமதாஸை கூட்டிகிட்டு வராதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் அவங்க அது அவங்களுடைய விருப்பம், வந்தால் நான் அந்த கூட்டணியில் இருக்க மாட்டேன், வெளியே வந்துடுவேன்னு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார் முதல்லயே. அதைத்தான் அவங்க சார்ந்த நபர்களும் விசிக நபர்களும் அதைத்தான் இன்னைக்கு வரைக்கும் எதிரொலிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளார வந்து அண்ணன் திருமாவளவன் அங்கேயே தொடர்ந்தா அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு பின்னாடி ஆட்கள் இருப்பாங்களா?
வாய்ப்பே இல்லை.
அது வந்து ஆதவ அர்ஜுனா அன்னைக்கு மீட்டிங்ல பேசினாரு பாருங்க, ஒரு இருபது பேர்.
இருபது பேர் இருப்பாங்க.
அந்த அந்த சூழ்நிலைக்கு வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தள்ளப்பட்டுருவார் அப்படி இருந்தாருன்னா. ஏன்னா அவர் சொன்னது பூரா அப்போ இவ்வளவு நாள் வந்து நம்ம இனத்துக்காக நம்ம மக்களுக்காக வந்து அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் பொய். ஏன்னா அவர் எந்த லெவலுக்கு போயிட்டாருன்னா பிராமின் நான் பிராமின் மாதிரி இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் இவங்க வந்து தலித் நான் தலித்துங்கிற அளவுக்கு கூப்பிட்டு ஒரு தலித் மக்களை வந்து அனைத்து சாதியினருக்கும் ஒரு எதிர்ப்பாளர்களாக வந்து எங்களை கட்டமைச்சிட்டாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சது வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான். அதனால தான் வந்து நாங்கள் வந்து ஒரு பாரதிய ஜனதா கூடயோ இன்னைக்கு வந்து அவங்க மதம் சார்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி சாதி சார்ந்து அவங்க அந்த அரசியலை பண்ணுறனால தான் நாங்கள் அவங்களோட போகவே மாட்டோம் ஜென்மத்துக்குன்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அதையெல்லாம் வந்து இன்னைக்கு புறந்தள்ளி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அந்த கூட்டணியிலே இருப்பாராங்கிறது எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. அப்படி அவங்க உள்ளார போனாருன்னா அண்ணன் திருமா வெளியே வருவார். திருமா அண்ணன் வெளியே வந்தாருன்னா எங்கே போவார்?
இருக்கிற ஒரே ஆப்ஷன் டிவிகே மட்டும் தான் இருக்கு.
அவ்வளோதான், அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ திருமாவளவன் அவர்களை தியாகம் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல வந்து ஐயா ராமதாஸ் அவர்களை திமுக கூப்பிடுமாங்கிறது ஒரு பெரிய சந்தேகம். ஏன்னா அண்ணன் திருமாவளவன் சரி பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டா அடுத்த நிமிஷம் உள்ளார கூப்பிட்டுருவாங்க. இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள்னால தான் அங்கே முட்டுக்கட்டை இருக்குது இப்போ. ஏன்னா ராமதாஸ் ஐயா அவர்களும் வந்து ஒரு சினிமா நடிகர்களுக்கு பின்னாடி போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அரசியல் ஆரம்ப காலத்திலேருந்து ரஜினிகாந்த் வரேன்னு சொல்லும் போதுலேருந்து அவங்களுக்கு அந்த ஒரு எதிர்ப்பு நிலைப்பாடு உண்டு. அப்போ இன்னைக்கு திமுக கிட்ட எங்கேயும் இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு ரெண்டு வாய்ப்பு, ஒன்று என்டிஏக்கு, ஒன்று டிவிகேக்கு. என்டிஏக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு நல்லது.
என்னுடைய பார்வையில் என்னன்னா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரெண்டு க பிரிவும் ஒரே கூட்டணியில் இருக்கும்போது அந்த மக்களினுடைய வாக்கு எங்கேயும் பிரியாமல் அவங்களுக்கு கிடைக்கும். அப்போ இன்னைக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு இருபது சீட்டு பாமக கொடுக்குறாங்களான்னாக்கா இங்கே ஒரு பத்து அங்கே ஒரு பத்துன்னு சொல்லி இல்லை ஏதோ ஒரு வகையில் அவங்க பிரித்து கொடுத்தாங்கன்னா தொகுதி வேற வேற தொகுதியில் நிற்கும் போது அந்த அவங்களுடைய வாக்கு வங்கி சிந்தாம சிதறாம அதோட கூட்டணி கட்சிகளோட வாக்கும் கிடைக்கும். அப்போ ராமதாஸ் அவர்களுக்கும் சீட்டு கூட கிடைக்கும், ஐயா அன்புமணி ராமதாஸுக்கும் சீட்டு கிடைக்கும். அப்போ அந்த கட்சி பலம் அடையும் அடுத்த கட்ட லெவலுக்கு போகிறதுக்கு. இங்கே வந்து நீங்கள் திமுகவுக்கு போனீங்கன்னா பிரச்சனை. அண்ணன் திருமாவளவன் வெளியே போனாலும் பரவாயில்லன்னு எடுத்துக்கிறான்னு வச்சுக்கிங்களேன். ஆதவ் அர்ஜுனா சொல்கிற மாதிரி விசிகாக்கு பின்னாடி இருபது பேர் தான் இருக்கிறாங்க, அப்போ இந்த இருபது பேர் போனால் என்ன அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்து அங்கே சேர்த்துனாலும் இவருக்கு சீட்டு எங்கே கொடுப்பாங்க ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு?
பிஎம்கே நிற்கிற தொகுதிகளில் தான் கொடுப்போம்.
அப்போ இந்த ரெண்டு பேரும் ஏற்று நிற்கும் போது எங்கே வாக்கு வங்கி சிக்கலாகுமா இல்லையா?
நிச்சயமா
அந்த இடத்துல விஜய் இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, இப்போ ஏற்கனவே வந்து விஜய் வாக்கை பிரிக்கிறார். அப்போ இந்த இடத்துல விஜய் அங்கே இருக்கும்போது இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஒரு மைனஸ் பாயிண்டாக முடியும். யாருனாலையும் கூட்டணியை வந்து சே வலு சேர்த்த முடியாது. அப்போ அதனால் என்னுடைய பார்வை என்னன்னா, ஒரு ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து அவரை காப்பாற்றிக்கிறதுக்கு, இப்போ ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு இன்னைக்கு எம்எல்ஏ சீட்டு இல்லாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன அவங்க கட்சி அவருடைய பிரிவு
பெரிய பிரச்சனையாகும் சார்.
ஒன்றுமே இல்லை. ஸோ அன்புமணி அவர்கள் வந்து பெரிய பலம் பெற்றுவார்.
நிச்சயமா.
அப்போ நீங்கள் இன்னும் அன்புமணி ஐயா அவர்களை எதிர்த்து ஐயா ராமதாஸ் அவர்கள் சண்டை செய்யணும், கட்சியை வந்து காப்பாற்றணும்னா அவருக்கு எம்எல்ஏ சீட் வேணும்.
ஓ, அதான் மீன் பண்ண ரைட்.
அப்போ அந்த எம்எல்ஏ சீட் வந்து இங்கே இருந்தால் கிடைக்குமானா கிடைக்காம போயிடும்.
நிச்சயமா
ஸோ அது ஒரு இது இருக்குது. ஆனால் அந்த சமயத்தில் வந்து அங்கே போகிறதுக்கு வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏதோ முட்டுக்கட்டை போடுவாராங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஆனால் என்டிஏ வந்து அதை வரவேற்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு ஒட்டுமொத்தமாக அறுவடை பண்ணணுங்கிறது தான் ஆசை. அப்படியும் அந்த வாய்ப்பு இல்லைங்கும் போது ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன தனியாக போய் நிற்க முடியும்?
வாய்ப்பு இல்லை,
தனியாக நின்னாலும் ஒத்த சீட்டு வரலனாலும் என்ன ஆகும்? ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு அது பெரிய அட்வான்டேஜாக மாறிடும்.
வலு விழுந்துரும்.
கட்சி நாங்கள் தான்ருவாங்க இல்லையா? ஐயா ராமதாஸ் அவர்கள் நான் இத்தனை இவ்வளோ தூரம் அவர் சொல்றது பூரா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ இன்னைக்கு அவர் கட்சியை காப்பாற்றி ஆகணும்னா ஏதாவது ஒரு எம்எல்ஏ சீட்டை அவர் ஜெயிச்சாகணும். அப்போ வேறு வழியே இல்லை, சினிமாவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தவெக கூட போயே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். அங்கே போய் ஒரு நாலஞ்சு எம்எல்ஏ சீட்டை ஜெயிச்சாங்கன்னா கூட அவங்க வந்து அவங்களுடைய கட்சியை வந்து இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்ட லெவலுக்கு அந்த பிரிவை வச்சு ஐயா அன்புமணி ராமதாஸ் கூட சண்டை செஞ்சு அந்த கட்சி உனக்கா எனக்காங்கிறத அந்த ஒரு அந்த ஒரு தொடர்கதை இன்னும் ஓடும். இல்லைன்னா இந்த எலெக்ஷனோட அந்த இது முடிஞ்சு போயிடும்.
ஓகே சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். ஜனநாயகன் படம் எப்போ ரிலீஸ் ஆகுன்றது தான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இன்று கோர்ட்டில் அந்த கேஸ் வந்து வந்திருக்கு. என்ன தீர்ப்பு அளிச்சிருக்காங்க சார்?
இல்லை, அவங்க வந்து இப்போ சொல்கிறது வந்து திருப்பி சிங்கிள் ஜட்ஜுக்கே நீங்கள் போங்க, சிங்கிள் பெஞ்சுக்கே போங்க.
டபுள் பெஞ்சிலேருந்து சிங்கிள் ஜட்ஜ்.
ஏன்னா அவங்க தான் ஆரம்பத்தில் விசாரித்தது. நமக்கு நம்ம கேட்க வந்த ஒரே கேள்வி என்னன்னா, சிபிஎஃப்சிக்கு நீங்கள் அவங்க சொல்லக்கூடிய கருத்தை கேட்கறதுக்கு காலம் கொடுத்துருக்கலாமேன்னு தான். அப்போ என்ன அர்த்தம்னா, இன்னைக்கு தெளிவாக என்ன புரியுதுன்னா, சிங்கிள் ஜட்ஜு கொடுத்த தீர்ப்பின் மேலே அவங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. சிபிஎஃப்சிக்கு நேரம் கொடுத்தீங்களா? அவங்க ஏதோ ஒரு கருத்தை சொல்லணும்னு நினைக்கிறாங்க, அது நியாயமோ நியாயம் இல்லையோ.
அதுக்கு நீங்கள் ஒரு காலக்கெடு கொடுத்துருக்கலாமே. இப்போ எப்படி வந்து உங்களுக்கு திருப்பரங்குன்றத்துக்கு சிங்கிள் ஜட்ஜ் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கண்டெம்ட் போனாங்க, திருப்பி என்ன பண்ணாங்க, அந்த கோர்ட் வந்து எடுத்து பழைய மாதிரியே அவரே ஐயா விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஜிஆர்எஸ் சுவாமிநாதன் அவர்கள்ட்ட தான் வந்துச்சு. அந்த மாதிரி இப்போ இவங்க என்னன்னா திருப்பி சிங்கிள் ஜட்ஜே விசாரிக்கட்டும். நம்ம கேட்டது வந்து சிபிஎஃப்சியினுடையக்கு நேரம் கொடுத்து அவங்களுடைய வாதங்களை கேட்கலாமேன்னு.
வாதங்களை கேட்டு
அப்போ திருப்பி போகும்போது இன்னைக்கு அவங்க சொல்லக்கூடிய அந்த வாதங்கள் ஏற்கனவே சிங்கிள் ஜட்ஜு கொடுத்த தீர்ப்புகளுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு வந்து வேலிடிட்டி இருக்கும். இவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் என்னங்கிறதையும் அவங்க பார்ப்பாங்க. பார்த்து இது வந்து ஒரு நல்ல சாதகமான தீர்ப்பு ஜனநாயகன் அவர்களுக்கு படத்துக்கு வரும்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். அப்படியே இதுக்கு வந்து இன்னும் முட்டுக்கட்டையை நீடிச்சிட்டே போனாங்கன்னா இது விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும். ஏன்னா இன்னைக்கு மக்கள்கிட்ட இருக்கிறது பூராமே என்ன ஒன்றுனாக்கா, தேவையில்லாமல் இந்த படத்தை தடுத்து நிறுத்தி ஒரு வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியை நீங்க தடுக்கிறீங்க. ஒரு சாதாரண ஒரு திரைப்படத்தை கூட ஒருத்தர், ஏன்னா இது வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சில் வருது. அப்போ ஒரு ஒரு மனிதனுடைய அடிப்படை, ஏன்னா இன்னைக்கு சிங்கிள் ஜட்ஜ் வந்து தெளிவாக ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. இது வந்து நீங்கள் திருப்பி கம்ப்ளைண்ட்னா கூட நீங்கள் இது வந்து ஆஃப்டர் தாட், நீங்கள் பின்னாடி போய் யோசிச்சுட்டு வந்து கொடுத்துருக்கிறது இது வந்து ஒரு பெரிய டேஞ்சரஸ் ட்ரெண்டை உருவாக்குன்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. பிடி ஆஷா அவர்கள் நீதியரசர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ வந்து இது தேவையில்லை. இன்னைக்கு மக்கள் மத்தியிலும் என்ன இருக்கு, ஒரு படம் இன்னைக்கு தீப பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருந்தா இந்நேரம் யாராவது ஜனநாயகனை பற்றி பேசிட்டு இருப்போமா?
சிம்பத்தியா போ
அது பாட்டுக்கு வந்து படம் வந்து ஓடி கலெக்ஷன் என்னவோ ஏதோ அது பாட்டுக்கு முடிஞ்சு போயிருக்கும். இப்போ அன்னைக்கு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறத விட இன்னைக்கு அதிகமாக ஜனநாயகன் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு அந்த படத்தை பார்க்கலான்னு இருந்தவங்களை விட இன்னைக்கு அந்த படத்துல என்னதான் அப்படி பிரச்சனை, எதுக்கியா போட்டு இந்த மனுஷனை போட்டு இப்படி நசுக்கிறாங்கன்னு போய் பார்க்கணுங்கிற அளவு இருக்குதோ இல்லையோ, போய் பார்க்குற அளவுக்கு இன்னைக்கு இந்த படத்தை பெரிய அளவுக்கு ஓட வச்சிருவாங்க. அதனால வந்து எனக்கு தெரிஞ்சு சிங்கிள் ஜட்ஜு கிட்ட போகும்போது உடனடியாக அவங்க வந்து ஒரு சாதகமான தீர்ப்பை தான் கொடுப்பாங்க. இன்னும் இதை யாராவது வந்து சிபிஎஃப்சி வந்து இழுத்தடிக்கணுங்கிற நோக்கில் பண்ணுனாங்கன்னா ஒரு பெரிய அரசியல் ஆதாயத்தை அவங்களே வந்து விஜய் அவர்களுக்கு வலுப்படுத்தி கொடுக்குறாங்கிறதா என்னுடைய பார்வையாக இருக்கு.
இதை தொடர்ந்து சமீபத்தில் தவெக வந்து செயற்குழு வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதில் விஜய் அவரோட ஸ்பீச் தான் கொஞ்சம் இப்போ சமூக வலைத்தளத்தையே ஆட்டியிருக்குன்னு சொல்லலாம். இவ்வளோ நாட்களாக திமுகவை விமர்சிச்சுட்டு வந்த விஜய் வந்து இப்போ அதிமுகவே அடிக்க தொடங்கி இருக்காரு. எப்படி பாக்குறீங்க அவர் வந்து இந்த முடிவை?
இல்லை, அவர் ஆரம்பத்துலேருந்தே விமர்சிச்சுட்டு தான் இருக்கார். அதாவது வந்து திமுக வந்து ஆட்சியில் இருக்கிறனால அவங்ககிட்ட இருந்து ஆட்சியை கைப்பற்றணுங்கிறனால நேரடியாக விமர்சிக்கிறார். திமுகவை விமர்சிக்காமையே கடக்கிறனால அதே ஒரு பெரிய விமர்சனம். அவர் என்ன சொல்றாரு, எனக்கும் திமுக அதிமுகவை அதிமுகவை விமர்சனம் செய்யாம கடந்து போறதே அதிமுகவை வந்து அது ஒரு வகையான விமர்சனம்.
அதிமுக
அவர் என்ன சொல்றாரு, டிவி கேக்கும் டிஎம் கேக்கும் தான் போட்டிங்கும் போது என்னன்னா தி அதிமுகவை நான் வந்து இன்னைக்கு போட்டியாளராக கருதலைங்கிற பொசிஷனிங் கொண்டு வராங்க. அது களத்துல உண்மையான நிலைப்பாடு என்னங்கிறது அது வேற, அதை விட்டுடுங்க. அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, நாமளும் திமுகவுக்கும் தான் ஃபைட்டு ஃபைட்டு ஃபைட்டுன்னு சொல்லும்போது அண்ணா திமுகவை வந்து இவர் ஒரு பொருட்டே படுத்தலையோ, அப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு விமர்சனமாக்கப்படுது இல்லையா? இது எடுத்த உடனே நீங்கள் அண்ணா திமுகவை திட்டுனாதான் விமர்சனங்கிறதே கிடையாது. ஒருத்தரை நீங்கள் இருக்கிறதுலே வந்து நீங்கள் வந்து ஒருத்தர் ஒரு ஒருத்தரை ஒரு கண்டுக்காம போனீங்கன்னா அதுதான் பெரிய உதாசீனப்படுத்துகிற மாதிரி இதாயிரும். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா விஜய் அவர்கள் ஆரம்பத்துல இருந்து, அதுவும் கரூருக்கு முன்னாடி நாமக்கல்ல பேசும்போதே என்ன சொல்றாரு, உங்க கட்சியில் இருக்கக்கூடிய அடிப்படை உறுப்பினர்கள் விரும்பாத கூட்டணியை போய் நீங்க வச்சிருக்கீங்கன்னு அவர் பெரிய அளவுக்கு அந்த கூட்டணியை சாடினார் அப்போ. ஆனா நானே ஆரம்பத்திலிருந்து என்ன சொல்லிட்டேன்னா, இவர் அதிமுக விமர்சிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இவர் யாருக்கிட்ட இருந்து ஆட்சியை கைப்பறிக்க கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க, திமுகவை. அப்ப திமுகவை நோக்கி தான் இவருடைய விமர்சன கணைகள் கூரா இருக்கணும். நிறைய பேர் கேட்பாங்க, ஏங்க இவர் பாரதிய ஜனதாவை விமர்சிக்கல, அண்ணா திமுகவை விமர்சிக்கல, அவங்கள நீங்க ஆளுங்கட்சி. அப்போ நீங்க வந்து உங்களுடைய பார்வை பூராமே ஆட்சி யாருக்கிட்ட இருந்து வாங்குறதுல இருக்கும். அப்போ இந்த இடத்துல நீங்க பாரதிய ஜனதாவை விமர்சிச்சு அண்ணா திமுக விமர்சிக்கும் போது என்ன ஆகும்னா இந்த கூர்மை கணைகள் வந்து மழுங்கி போயிடும். அப்போ உங்களுடைய அந்த கிரிட்டிக்ஸ் வந்து அது உங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும்போது என்ன ஆகும்னா அந்த திமுக மேலே வைக்கக்கூடிய அந்த பலமான விமர்சன கலைகளினுடைய தாக்கம் குறைஞ்சு போயிடும். ஆ அப்போ என்னப்பா அண்ணா திமுக இது வரைக்கும் ஆண்டவங்க அவங்க மட்டும் தப்பு செய்யலையாப்பா, அப்போ திமுகவை மட்டும் என்னப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சமரசத்துக்கு போயிடும். அதனால தான் அவங்க வந்து ஸ்ட்ராட்டஜிக்காக வந்து டிஎம்கேவை வந்து அவங்க தாக்குறது அது சரியான ஒரு அணுகுமுறைன்னு நான் பார்க்குறேன்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக இருந்துச்சு. நேரத்தை மிக்க நன்றி.
நன்றி சரண்ராஜ்.